காமெடி நடிகர் தாடி பாலாஜியோட மனைவி நித்யா தாடி பாலாஜி மேலே ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. அதில் விவாகரத்து பெறும்போது மகளோட படிப்புக்கு ஆகக்கூடிய செலவை பாலாஜி ஏற்க வேண்டும் அப்படின்னு உத்தரவிடப்பட்டது. ஆனால் இப்போது மகள் போஷிகாவோட படிப்பு செலவுக்கு பாலாஜி பணம் தர்றதில்லை அப்படின்னு புகார் சொல்லியிருந்தாங்க. இது குறித்து பேட்டியளித்துள்ள தாடி பாலாஜி, போஷிகாவோட பள்ளி கட்டணத்தை நான் கடந்த மூன்று வருஷமாக செலுத்திட்டு வரேன். அதுக்கான ரசீது எல்லாமே எங்கிட்ட இருக்குது. நித்யா என்னோட மகளை கவனித்து கொள்றதே இல்லை. எப்போவுமே பெங்களூர், ஹைதராபாத்தில் தான் இருக்காங்க. இதனால என்னோட மகளை அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு அடிக்கடி ஊருக்கு போயிடுறாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சதும் தீபாவளிக்கு போஷிகா வீட்டுக்கு வந்ததும், இனிமே இங்கே இரு, இந்த வருஷம் ஃபீஸ் கட்ட கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, இன்னும் ரெண்டு நாளில் ஃபீஸ் கட்டிடுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போது போஷிகா சரி அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுக்குள்ளே நித்யா என்ன சொன்னாங்க அப்படின்னு தெரியல. வீட்டுக்கு போய் நாய்க்கு சாப்பாடு வச்சுட்டு வர்றேன்னு போன போஷிகா திரும்ப வரவே இல்லை. வீட்டுக்கு போனவ ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டா. இதனால என்ன ஆச்சு என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் நான் தான் வீட்டுக்கு போனேன். ஆனால் பூட்டி இருந்ததால் பைத்தியக்காரன் மாதிரி தெருவில் நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். அதுக்குள்ளே நித்யா என் மேலே புகார் கொடுத்துட்டாங்க. இப்போது என்னோட மகள் போஷிகா ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறாங்க. என் பொண்ணுக்கிட்ட என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லியிருக்கா. நித்யா எங்கே வேணும்னாலும் போகட்டும், என்ன வேணும்னாலும் பண்ணட்டும், ஆனால் என்னோட மகள் போஷிகா வாழ்க்கையை மட்டும் கெடுக்க வேண்டாம். ஒரு தகப்பனா என்னோட மகளுக்கு நான் செய்ய வேண்டியதை செய்ய நான் எப்போவுமே தயாராகத்தான் இருக்கேன் அப்படின்னு பாலாஜி நித்யாவோட புகார் குறித்து விளக்கமாக பதில் சொல்லியிருக்காரு.